செங்கத்தில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பணியாளர்களுக்கு நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து திமுகவினர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரே மகாத்மா காந்தி ஊரக வேலைக்கு வழங்க வேண்டிய நிதி சுமார் நாலாயிரத்து முப்பத்து நான்கு கோடியை வழங்காத மத்திய அரசை கண்டித்து மேற்கு ஒன்றிய செயலாளர் தா. மனோகரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றிய திமுக மாநில இணை செய்தி தொடர்பாளர் சிவ ஜெயராஜ் பேசும் போது தமிழகத்தை மட்டும் மத்திய அரசு வஞ்சிப்பதாக மத்திய அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக நகர ஒன்றிய நிர்வாகிகள், கிராம மக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். NEWS SANGAMAM செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் உங்கள் கே திருத்தணி. உங்கள் பகுதியில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள் செய்திகளாக காண NEWS SANGAMAM யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஆறு ஆறு ஏழு ஆறு ஆறு ஐந்து மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஏழு இரண்டு ஒன்று இரண்டு மூன்று ஆறு.
நரேந்திர மோடியின் அரசு நமக்கு தர மறுத்திருக்கிறது. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அல்ல, காலையில இருந்து மாலை வரைக்கும் நீங்கள் வெயிலே காத்திருந்து உழைத்து உழைத்து ஓடாய் போய் தேய்ந்து போன நிலையிலே நாம் இன்றைக்கு நாலாயிரம் கோடி ரூபாயை மாசம் மாசம் நமக்கு வர வேண்டிய பணத்தை, நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் உழைத்து உங்களுக்காக மாசம் இந்த திட்டத்தை உருவாக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு தாய்மாருக்கும் மாசம் மாசம் இன்றைக்கு வழங்குகிறோம். முதியோர் உதவித்தொகை வழங்குகிறோம். ஆனால் இன்றைக்கு வர இந்த அரசு இப்பொழுது உழைத்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு, நம்முடைய தாய்மார்களுக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே வழங்கக்கூடிய அந்த நாலாயிரம் கோடி ரூபாயை இன்றைக்கு தர மறுத்திருக்கிறது. இதுல எண்பத்தி ஆறு சதவீதம் பெண்கள் தான் இந்த இருபத்தி ஒன்பது சதவீதத்தில் வருகிறார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியின மக்கள், நம்மை போன்றவர்கள் இன்றைக்கு இந்த திட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் நமக்கு தமிழ்நாடுக்கு தர மறுக்கிற இந்த அரசாங்கம் நமக்கு எப்படி நல்லது செய்யும் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே,
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே,
நூறு நாள் சம்பள காசை திருடாதே,
நூறு நாள் சம்பள காசை திருடாதே.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
என்ன ஆட்சி நாலாயிரம் கோடி,
என்ன ஆட்சி நாலாயிரம் கோடி,
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
என்ன ஆட்சி நாலாயிரம் கோடி,
என்ன ஆட்சி நாலாயிரம் கோடி,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
நூறு நாள் வேலைக்கு
நூறு நாள் வேலைக்கு
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
மோடி அரசே வஞ்சிக்காதே.
மோடி அரசை வஞ்சி ஸ்டாலின் அண்ணன் கொடுக்கிறாரு,
அத கூட புடுங்கிறாரு,
அத கூட புடுங்குற
மோடி அரசு புடுங்குது, சுரண்டாதே, சுரண்டாதே.
மோடி அரசு புடுங்குது.
போட போறோம் கோடி.
ஆடி ஓடி சம்பாதித்த பணத்தில்
ஆடி ஓடி சம்பாதித்த பணத்தில்
கோடி கோடி மோடி ஓடி கோடி
கோடி கோடி ஓடி கோடி.
மோடிக்கு இல்லையா லேடி,
மோடிக்கு இல்லையா லேடி?
எங்களுக்கு வேணும் நாலு கோடி. ஊர் பண.